நான் வேணா படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேனே.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போகிற ஒரு டிஸ்கவுண்ட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும்.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் பார்த்திபன். இது உங்கள் VWATCH Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நியூ ஆப் லான்ச் ஆகிருக்கு. ஸோ அந்த ஆப்பில் என்னென்ன ஏர்னிங் மெத்தட்லாம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, PayPal and Google Play gift card, other gift cards எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஃபஸ்ட் லாஸ்ட் முடியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஆப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா கெட் குட் ரிவார்ட்ஸ் அப்படின்னு தான் இந்த ஆப்போட நேமு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க்லாம் ஓப்பன் ஆகல ப்ரோ அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ லிங்க் ஓப்பன் ஆகாமலாம் இருக்காது. அந்த லிங்கை கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய பிளாக்ல போஸ்ட் பண்ணியிருப்போம். அப்படின்னா டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் போகும், வேறு எதுவுமே மாற்றங்கள் இருக்காது. ஃபஸ்ட் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு மெயில் அட்ரஸ் பாஸ்வேர்ட் கேட்டு சைன்அப் பண்ண சொல்லும். ஸோ சைன்அப் பண்ணிங்க. இந்த ஆப்க்கான வீடியோ லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ஆப்பில் அதிகமான ஏர்னிங் மெத்தடெலாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு மெத்தட் தான். ஒன்று வந்து ஆஃபர்ஸ். ஸோ உங்களுடைய ஆஃபர்ஸ் பேஜில் நிறையா பிளாட்ஃபார்ம் வந்து லிங்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஜெம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எல்லா பிளாட்ஃபார்ம்லேயுமே ஆவரேஜாக ஒரு நூற்றம்பது பாயிண்ட்ஸ், இரநூறு பாயிண்ட்ஸ், இரநூத்தம்பது பாயிண்ட்ஸ் கூட ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு அதுலேயே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்ஸும் இருக்கும், கேம்ஸ் இருக்கும், ப்ளஸ் சர்வே ஆஃபர்ஸு, கொய்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே இன்க்ளூடாக தான் இருக்கும். இப்போ இந்த காத்தா புக்கு வந்து ஆப் இருக்குது. இதை நம்ம இன்ஸ்டால் பண்ணி ரன் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஐம்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் வந்து தருவாங்க, நியூ யூஸருக்கு மட்டும்தான். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆஃபர் வால்யூமே உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து இருக்கும். நான் ஆல்ரெடி இந்த ஆஃபர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா அடுத்த பிளாட்ஃபார்ம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ ஆஃபர்ஸ் நிறையா இருக்கும். ஸோ இதில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சர்வே ஆஃபர் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு சரி ரெண்டு கேமிங் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி லெவல் கம்ப்ளீட் பண்ணும். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஹண்ட்டு. ஸோ இது நியூஸ் பேப்பர் ரீடிங் பண்ணுற ஆப்பு. ஸோ இது இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பன்னெண்டு காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் ஆகும். இதே மாதிரியே தான் கீழே இருக்க எல்லா ஆஃபர் வால்ஸுமே. ஸோ லாஸ்ட் ஒன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் ரெண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்று வந்து சர்வே ஆஃபர்ஸ் மட்டும் இருக்கிறது, இன்னொன்று வந்து வீடியோ ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சர்வே ஆஃபர்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா போல் ஃபிஷ் பிளாட்ஃபார்ம் வந்து லிங்க் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் வந்து வீடியோ ஆஃபர்ஸ். வீடியோ ஆஃபர்ஸ் நம்ம நார்மலாக வியூ பண்ணுற மாதிரி இந்த ஆப்பில் கொடுத்துருப்பாங்க. ஸோ கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஆட் வந்து ஓடும். அப்படி ஓடின பிறகு உங்களுக்கான காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரைட் சைடில் மேலே டாப்பில் வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போதைக்கு எந்த வீடியோவும் இல்லை அப்படின்னு வருது. ஸோ அடுத்த ஆப்ஷனுக்கு வந்து போகலாம். சரி ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன், அதாவது ஆஃபர்ஸ் மூலிமா வந்து ஏர்ன் பண்ணுறது. செகண்ட் ஒன் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். இதில் இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இந்த இன்வைட் ஃப்ரெண்ட் ஆப்ஷனில் உங்களுக்கு இவ்வளோ பாயிண்ட்ஸ் அப்படின்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணும்போது அந்த லிங்க்கில் வேணால் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க, இவ்வளோ மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் கமிஷன் தான் வந்து தருவாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட ஏர்னிங்ஸில் வந்து பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் அப்படின்னு கமிஷன் தான் தருவாங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, அதாவது உங்கள் ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா ஐநூறு பாயிண்ட்ஸ் அப்படிலாம் வந்து உங்களுக்கு டைரெக்டாக தரமாட்டாங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா second earning method. Third one அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வித்ட்ரா பண்ணக்கூடியது. ஸோ சென்டரில் ரிவார்ட்ஸ் ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ரிவார்ட்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மற்றது எல்லாத்தையும் விட பாயிண்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐயாயிரம் பாயிண்ட்ஸ்க்கு அஞ்சு டாலர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் Google Play gift card, iTunes, Skrill அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பேபால் ஈஸி பைசா அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ பேபாலில் வந்து ஐம்பதாயிரம் காயின்ஸ் வந்து வேணும். ஸோ பேபாலில் கம்பல்சரி இந்த ஆப்பில் வித்ட்ரா பண்ண முடியாத வந்து விட்டுருங்க. மற்றபடி ஃபஸ்ட்டு டாப் த்ரீ ஆப்ஷன் வேணால் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். Google Play gift card, iTunes, அதுக்கப்புறம் ஸ்க்ரில் ஒன்று கொடுத்துருக்காங்க. கூகுள் ப்ளே கிஃப்ட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் அஞ்சு டாலர்லேருந்து மேக்ஸிமம் ஐம்பது டாலர் முடியும். நீங்கள் மணி வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் ஏர்னிங் மெத்தட் அண்ட் வித்ட்ரா பண்ணக்கூடிய மெத்தட். இந்த ஆப்க்கான terms and condition, privacy policy எல்லாமே செட்டிங்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ படித்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை வந்து ரீட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் Telegram சேனலுக்கு வந்து இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய டெக் சேனல் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் வந்து தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா விவாட்ச் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வணக்கம், வாழ்க தமிழ்.